இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி.நகர் ஜிஆர்டி ஜுவல்லரிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கரூர் வைஸ்யா பேங்க் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இந்த ஷாப்பில் தான் இருக்கும். இவங்க கடையில் பார்த்தீங்கன்னா Earrings எல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸில் நிறைய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பெரிய பெரிய ஜிமிக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ் தான். இதில் பார்த்துட்டு இருக்க இந்த ஜிமிக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். 50 ருபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பிரைடல் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 1900 ருபீஸ் சொல்கிறாங்க. டேரெக்டாக ஷாப்பில் போய் விசிட் பண்ணி பாருங்கள், இன்னும் கம்மியாக தருவாங்க. நீங்கள் போய் பாருங்கள். வெட்டிங் கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாத கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் இவங்க கடையில் இருக்குது. ஹிப்பு பெல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. 590 இருக்குது. நம்ம சேனலுக்காக வெறும் 480 ருபீஸ்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய இவங்க ஷாப்பில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பிரைடல் செட்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸில் வரக்கூடிய பிரைடல் செட்டு. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்க கடையில் இருக்குது. டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள்.